என்றெல்லாம் முரண்படுவதற்கு வேலையே கிடையாது. அக்கீதா ஒரே ஒரு கருத்து தான். அக்கீதாவில் கருத்து வேற்றுமை தோன்றாது, தோன்றினால் அதற்கு காரணங்கள் உண்டு, அது பின்னால் பார்ப்போம். அக்கீதாவில் கொள்கையில் கருத்து வேற்றுமை தோன்றவே தோன்றாது. ஏன்? அது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. அது நேரடியாக குர்ஆன் சுன்னாவுடைய நஸ், நேரடியாக குர்ஆன் சுன்னாவுடைய ஆதாரம். அதை ஒருவர் அப்படியே எடுத்து சொல்ல வேண்டுமே தவிர புரிதலை அங்கே கொண்டு வரக்கூடாது. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகம் தனக்குள் பிளவு பிரியும் என்று சொல்லும் பொழுது ஒரே கூட்டம் தான் சொர்க்கம் செல்லும் என்று சொன்னார்கள். சொன்னார்களா இல்லையா? யூதர்கள் 71 கூட்டமாக பிரிந்தார்கள். நஸ்ரானிகள் 72 கூட்டமாக பிரிந்தார்கள். என்னுடைய சமூகம் 73 கூட்டமாக பிரியும். அதில் 72 கூட்டமும் நரகம் செல்லும், ஒரு கூட்டத்தை தவிர. ஏன் அந்த ஒரு கூட்டம் சொன்னாங்க? அந்த ஒரு கூட்டம் ஒரு கொள்கையில் தான் இருக்க முடியும், ரெண்டு கொள்கையில் இருக்க முடியாது. அந்த ஒரு கூட்டம் ஒரு கருத்தில் தான் இருக்க முடியும், இரண்டு கருத்தில் பிரிஞ்சு போக முடியாது. அக்கீதா முஸ்லிம் சமூகத்திற்கு ஒன்றுதான், இரண்டாக இருக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நபித்தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர், அந்த ஒரு கூட்டம் யார்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் ஜமாஅ, ஜமாஅத்தோடு வசிக்கக்கூடியவர்கள். ரசூலுல்லாஹ் இடத்திலே மேலும் கேட்டார்கள், அந்த ஜமாஅத் யார்? மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் என் நபித்தோழர்களும் எந்த கொள்கையில் இருக்கிறோமோ அந்த கொள்கையில் இருக்கக்கூடிய கூட்டம். தெளிவா? ரசூலுல்லாஹ் என்ன சொல்லல? நான் இருக்கக்கூடிய கூட்டம் என்று மட்டும் சொல்லல. நானும் என் நபித்தோழர்களும் எந்த கொள்கையில் நிலைப்பாட்டில் இருக்கிறோமோ அந்த நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய கூட்டம் சொர்க்கம் செல்லும். மற்ற வழியில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டங்களும் எதில் செல்லும்? நரகம் செல்லும். ரசூலுல்லாஹ் மேலும் சொன்னார்கள், பின்னால் வரும் பொழுது ஃபஸயரா இக்திலாஃபன் கஸீரா, அதிகமான கருத்து வேற்றுமைகளை நீங்கள் பார்ப்பீர்கள் கொள்கையில். ஃபஅலைக்கும் பிசுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹ்தியீன். அந்த நேரத்திலே என் வழிமுறையையும் என் கலீஃபாக்கள் எந்த வழிமுறையில் இருந்தார்களோ அந்த வழிமுறையையும் நீங்கள் பின்பற்றினால் ஃபஅத்து பின் நவாஜித், அதை கடவாய் பற்களால் நீங்கள் பற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி கொள்கையில் இந்த சமூகத்திலே ஏற்பட்ட பிளவுகள் தான் பல பிரிவுகள். ஷியாக்கள், காதியானிகள், ஒருவரை நபியாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு ஏற்றுக்கொண்ட காதியானிகளுடைய கூட்டம், அஹ்லே குர்ஆன், குர்ஆன் மட்டும் போதும் என்று சொல்லக்கூடிய கூட்டம், அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை மறுக்கக்கூடிய கூட்டம், அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளுக்கு தனிப்பட்ட முறையில் விளக்கங்கள் சொல்லக்கூடிய கூட்டம், இதுவெல்லாம் பெரிய சப்ஜெக்ட். ஹவாரிஜிகள், முஅ்தஸிலாக்கள் என்று பிரியக்கூடிய பல கூட்டம் கொள்கையில் பிரிந்தது.
ஆனால் கொள்கையில் நேர் வழியில் நான் இருக்கிறேன் என்று கண்டுபிடிக்க அளவீடு என்ன? ஒரு ஸ்கேல் இருக்கும். இந்த ஸ்கேலோட நம்ம ஒப்பிட்டு பார்த்தா நான் கொள்கையில உறுதியா இருக்கிறேன், கொள்கையில சரியா இருக்கிறேன், என் கொள்கை சரிதான் என்று ஒத்துக்கொள்ளலாம். அது என்ன ஸ்கேல்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவீட்டை அந்த ஒரு கூட்டத்திற்கு அளவீடாக ஆக்கினார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு அளவீட்டை கருத்து வேற்றுமைகள் வரும் பொழுது நீங்கள் இதை பற்றி பிடியுங்கள் என்று சொன்னார்களோ அந்த அளவீடு. இந்த அளவீடு குர்ஆன் சுன்னா யாரின் மீது இறக்கப்பட்டதோ, நல்லா புரியுங்க, அந்த இறக்கப்பட்ட பொழுது யார் அந்த நபியோடு வாழ்ந்தார்களோ அந்த நபியின் புரிதலை தன்னுடைய புரிதலாக ஏற்று, அந்த நபியின் கொள்கையை தன்னுடைய கொள்கையாக ஏற்று, சந்தேகம் வரும் பொழுதெல்லாம் அந்த நபியிடத்திலே நேரடியாக கேட்டு எந்த ஒரு சமூகம் தெளிவு பெற்று, எந்த ஒரு சமூகத்திற்கு